அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜூன் மாதம் 6ஆம் தேதி சிறப்பான ஒரு ஞாயிறு. வளமான வாழ்விலும் சுகமான நிலையிலும் இந்த நாள். இன்று உலக ஜூனோசியஸ் தினம். ஜூனோசியஸ் என்பது விலங்குகளுக்கு வரக்கூடிய ஒரு பெரிய நோய். இந்த நோய் மனிதர்களுக்கும் பரவுகிறது. அதாவது வீடுகளில் வளர்க்கக்கூடிய செல்ல பிராணிகள், நாய், பூனை மற்றும் சில பேர்லாம் கழுதை வர வளர்க்கிறாங்க. இப்போதெல்லாம் வழக்கமாக யானையை வளர்க்கணுமே அப்படின்னு ஒரு எண்ணத்தில் இருக்காங்க. இப்படி இந்த பூனை, நாய் இதனுடன் செல்ல பிராணியாக வைத்துக்கொண்டு அதனுடன் விளையாடி தொடர்ந்து ஏதேனும் செய்கை சேட்டை செய்வதால் அதனிடமிருந்து வரக்கூடிய நோய் இது பலவிதமான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது. இதனை விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். நாம் வளர்த்தாலும் அதற்கு சரியான அளவிற்கு அதற்கு நோய் நொடியின்றி அது வாழ வேண்டும். அதற்கு மருந்துகளை அவ்வப்போது கொடுத்து பாராட்டி சீராட்டி வைத்தால் இந்த இதிலிருந்து சிறப்பாக விடுபடலாம். அதற்கு ஒரு கதை சொல்லலாம். அதாவது ஒரு எஜமான் ஒவ்வொரு நாளும் தங்களுடைய வீட்டில் வளர்க்கக்கூடிய நாய்க்கு நல்ல உபசரிப்புடன் அதை கவனித்துக் கொள்வார். ஆனால் அவர் கழுதை ஒன்று வளர்த்து அதன் மூலமாக தனது வருவாயை ஈட்டி வந்து கொண்டிருந்தார். கழுதையில் தான் தன்னுடைய பொருட்களை எல்லாம் வணிக வியாபாரத்திற்கு கொண்டு போய் விற்று நல்ல வருமானம் பெற்று வந்திருந்தார். ஆகவே கழுதையானால் அவர் அவ்வப்போது பாராட்டி சீராட்டி அதை கவனிக்கவில்லை. ஆனால் நாய்க்கு அவர் நல்ல செல்லமாக அன்பாக நன்றி கொடுக்க என்று எண்ணத்தில் அதற்கு நல்ல சாப்பாடு போட்டு அது தன்னுடன் சேர்ந்து வந்து விளையாடும் அளவிற்கு அதை செய்து கொண்டிருந்தார். இது கழுதைக்கு பிடிக்கவே இல்லை. கழுதை என்ன செய்தது? என்ன செய்யலாம், நாமும் போய் அங்கே நாய் போல் போய் உட்காரலாமே, அதை நான் அப்படி செய்தால் எஜமான் நம்மையும் கூப்பிட்டு பாராட்டுவார், நல்லா விளையாடி கொள்வார் அப்படி என்று நினைத்து இது வீட்டிற்குள்ளே போய் மேஜை மேலே அப்படியே ஏறவும் மேஜை அங்கே இங்கே ஓடுகிறது. நாற்காலியில் ஏறி உட்கார முயற்சி செய்கிறது, முடியவில்லை. நாற்காலியை உடைகிறது. அந்த அளவிற்கு இது அங்கங்கே ஓடும்போது இதால் எந்த பொருளையும் தட்டி அப்படியே ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய நிலையில் எஜமான் கழுதையை அடித்து துரத்தி அங்கே அதற்காக உள்ள இடத்தில் கட்டி வைத்து விட்டார். இதிலிருந்து தெரிகிறது என்ன, ஒவ்வொருவரும் தங்களுடைய தங்களுக்கு தகுதியான செயலை தான் செய்ய வேண்டும். தகுதி இல்லாமல் இப்போது பேராசையுடன் அங்கங்கே அலைந்து எனக்கு அது கிடைக்கவில்லை இது கிடைக்கவில்லை என்று போராடி கிடைத்ததையும் வைத்து சாப்பிடாமல் மற்றவருக்கும் கொடுக்க முடியாமல் அப்படியே உலாவி கொண்டு வரக்கூடிய ஜென்மங்களை இன்று பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆகவே தனக்குரிய செய்தி தனக்கு தான் இது, தனக்கு தான் இவ்வளவு, இவ்வளவுதான் என்று ஒரு உள்ளத்தனையது உயர்வூட்டல் என்ற நிகழ்வில் மனதுடன் இருக்க வேண்டும். அப்படி பேராசையுடனும் பெரு நஷ்டத்தில் ஏற்படக்கூடிய நேரத்திலும் இன்று வாழ்ந்து கொண்டிருந்தால் இந்த நேரம் உலகில் சரியாக தங்களுடைய வாழ்க்கையை ஓட்ட முடியாது. இவ்வளவுதான் நமக்கு கிடைக்கும், இவ்வளவுதான் நமக்கு நம்முடைய செயல் என்றும் இருக்கக்கூடாது. போராடி போராடி தன்னுடைய நம்பிக்கையுடன் வெற்றி பெற வேண்டும். அதற்காகவே இன்று ஒரு தினமாகவும் வெற்றியின் வெள்ளத்தனையது மலர் நீட்டம், மாந்தருக்கு உள்ளத்தனையது உயர்வு. அதாவது வெள்ளம் இருக்க இருக்க நம்முடைய செயல் எதிர்த்து செல்லக்கூடிய ஒரு துணிவு வர வேண்டும், துணிந்து செயல்பட வேண்டும் என்று இந்த நாளின் சிறப்பாகவும் என்னுடைய உரையின் நிறைவாகவும் இதை வணங்கி கேட்டு.